வளமுடன். Mooligai Kirukkan YouTube சேனலின் சார்பாக நான் நேற்று சொல்லியிருந்தேன், மஞ்சள் காமாலையை பற்றி சொல்லியிருந்தேன். அதுக்கு மூலிகையை இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். மஞ்சள் காமாலை, ஊதுகாமாலை, வத்த காமாலை அப்படின்று காமாலைகள் உண்டு. அந்த காமாலைகளிலிருந்து குணம் பெறத்துக்கு இப்போ நான் அந்த மூலிகை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இதை கையாளும் போது ஒரு 3 தழை எடுத்து, 3-4 தழை கூட எடுக்கலாம். எடுத்து இதை நல்லா உருட்டி பிசைஞ்சி ஒரு வெள்ளை துணியில் வச்சு, அதுவும் கூட பூண்டுடைய பல் அரை பல் எடுத்து அதையும் சேர்த்து சாறு புழிஞ்சி அந்த துணியோட கண்ணில் இதில் 2 இதில் 2 சொட்டு ஊற்றிக்கிட்டோம்னா நம்ம நோயிலிருந்து மஞ்சக்காமாலையிலிருந்து முழுமையாக குணம் பெறலாம். இதுக்கு பத்தியம் கோழிக்கறி சாப்பிடக்கூடாது, பூசணிக்காய் சாப்பிடக்கூடாது, சுரக்காய் பூசணிக்காய் சாப்பிடக்கூடாது, உப்பை வறுத்து தான் சாப்பிட்ணும். சரிங்களா? நோயிலிருந்து குணம் பெற்றலாம். நான் தேடி வந்து என்கிட்ட ஊற்றின்னு போகிறத நீங்களே இதை கேட்டு செய்துங்க. பத்தியம் முக்கியம், பத்தியம் முக்கியம். பத்தியம் இல்லைன்னா பிரச்சனை கொண்டு போயிடும். சரிங்களா? இப்போது சித்தரசூர் சொர்ணகால பைரவங்கிட்ட வந்திருக்கேன் ஆலயத்துக்கு. இந்த சொர்ணகால பைரவன் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகளை சரி செய்வான், தனம் தானியத்தை தருவான். இந்த லக்ஷ்மி உங்களுக்கு தனம் தானியத்தை தருவான். குபேரன் உங்கள் குடும்பத்தை வாழ வைப்பான். சொர்ணகால பைரவன் உங்களுக்கு தனத்தையும் தானியத்தையும் அள்ளி அள்ளி கொடுப்பவன். அவன் கேட்பது என்னவென்றால் உங்களுடைய உள்ளத்தில் இடம், அன்பு கொடுங்கள், அவன் தனத்தை தருவார். இது கால பைரவன், காலத்தை கணிப்பவர், கால தோஷங்களை கழிப்பவர். உங்கள் தோஷங்களும் உங்களை விட்டு நீங்கும். இதை பார்க்கும் மக்களுக்கு பிரச்சனைகள் தீரும், சந்தோஷங்கள் கிட்டும், உங்களுக்கு சொர்ணத்தை தரும், யோக சக்தி கிடைக்கும், யோக நிலை கிடைக்கும். வாழ்க வளமுடன். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவாய் போற்றி போற்றி. என்னுடைய சேனல் mooligai kirukkan YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் பெல் பட்டனை அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு மூலிகையும் உங்களுக்கு கிடைக்கும், ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன்.